ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்மளுடைய சாய் சொந்தங்கள் ஃபோன் பண்ணும்போது கேட்குற விஷயம், நேற்று நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தான் அவங்க. ஸோ ஃபோன் பண்ணும்போது சாயமா எப்படி உங்கள்கிட்ட பேசுறதுன்னு தெரியல, ஏன்னா சில பேர் ஃபோன் எடுக்காமல் அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்கள்கிட்ட பேசினா நீங்கள் எடுப்பீங்களாங்கிற தயக்கமே எனக்கு ஒரு கொஞ்ச நாளாகவே இருந்து நான் டயல் பண்ணுறது. ஸோ அப்போ அதுக்கப்புறம் நான் கட் பண்ணிடுவேன். அப்போ நான் சொன்னேன், அம்மா தாராளமாக நீங்கள் கூப்பிடலாம், ஏன்னா மூணு நேரமும் சாயப்பாவுக்கு பிரார்த்தனை வைக்கிறதுனால மட்டும்தான் அந்த நேரத்தில் இருக்கிறச்ச என்னால் ஃபோன் எடுக்க முடியாது. இதை நான் பல வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி டைம் தான் எடுக்க முடியாதே தவிர மற்றபடி நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடலாம். அதாவது காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 o'clock 7 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் கூப்பிடலாம். ஸோ என்ன பிரச்சனைன்னு சொல்லணும் எப்படிங்கிறது தெரியல. அப்போ நான் கேட்டேன், ஏம்மா என்ன பிரச்சனைன்னா, பையனுக்கு திருமணம் ஆகலை சாய்ராம், ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குது, அவனுக்கு வயசு 38 ஆயிடுச்சு. ஸோ இதுக்காக தான் நான் பேசணும்னு நினச்சேன், ஆனால் உங்கள்கிட்ட எப்படி நான் ஆரம்பித்து பேசுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னாங்க. ஸோ அது இந்த சந்தேகங்கள் நம்மளுடைய சாய் சொந்தங்களுக்காக இருந்தாலும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இருந்தாலும் நிறைய சந்தேகங்கள் இது மாதிரி இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் தாராளமாக இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். சப்போஸ் கால் எடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக கூட நீங்கள் கொடுங்க. உங்களுடைய பிரார்த்தனையை நான் சாயப்பாட்டை கேட்டுட்டு அதற்கான தீர்வும் என்ன அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பொதுவாகவே சாயமாக நீங்கள் பரிகாரம் சொல்கிறீங்க, அது சொன்னாவே எனக்கு நடந்துருது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நானும் சாயப்பாட்டை இப்போ இந்த அம்மா சொன்னாங்க இல்லைங்களா, திருமணம் தடை, திருமணம் இவ்வளோ ஏஜ்லேயும் ஆகலைன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு என்ன சொல்லுவேன்னா, என்கிட்ட எல்லா பரிகாரமும் நீங்கள் என்ன கேட்டாலும் நான் சொல்கிற ஒரே விஷயம், சாயப்பா டெம்பிளில் தான் நான் செய்ய சொல்லுவேன். ஸோ சாயப்பா கோவிலில் போயிட்டு வஸ்திரம் கொடுங்க, அல்லது அவங்கவுங்க ஊரில் பக்கத்தில் என்ன சாயப்பா டெம்பிள் இருக்கோ அன்னதானம் இத்தனை பேருக்கு கொடுங்க. அவங்களுடைய பிரச்சனைகளை பொறுத்து சாயப்பாட்டை கேட்கும்போது நான் சொல்கிற விஷயம்தான் இது. ஸோ மற்ற டெம்பிள், அதாவது மற்ற சுவாமிக்கு நீ கோவிலில் நீங்கள் கொடுப்பீங்களா அப்படின்னா சாயப்பா கோவிலில் மட்டும்தான் சாய்ராம் நான் கொடுப்பேன். ஸோ இது முக்கியமான விஷயம். அடுத்தது தாராளமாக நீங்கள் வந்து தயங்காமல் இந்த டிஸ்பிளேல வர நம்பருக்கு உங்களுடைய கோரிக்கை பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இவங்க வந்து நம்மளுடைய சாய் சொந்தம், நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க வந்து சாயமாக எனக்கு வந்து ஒரு சர்ஜரி பண்ணணும், ரொம்ப பெரிய அளவில் எனக்கு பாதிப்பு இருக்குது. ஸோ அது என்னங்கிறது சாயப்பாக்கு தெரியும், நீங்கள் பிரார்த்தனை வச்சு சாயப்பாட்டை கேட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இதே போல் நான் சாயப்பாட்டு இப்படி தான் கேட்டதும் கூட அவங்க சொல்ல கொஞ்சம் தயக்கப்படுறாங்க. அப்போ அதோடைய வீரியம் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறது என்னால் உணர முடிஞ்சுது. சாயப்பாட்டை கேட்குறச்ச இது சர்ஜரி லெவலுக்கு போகாது, பயப்பட வேண்டாம், மாத்திரையிலேயே இது வந்து முழுமையாக குணமடைஞ்சிரும். ஸோ கொஞ்ச நாள் அவங்க எடுத்துட்டா ஓகே அப்படின்னாங்க. தென் இதை வந்து நான் சொல்லி அவங்களுக்கு ஒரு 6 months இருக்கும். அவங்க நேற்று எனக்கு கூப்பிட்டுருக்காச்சு இதை பற்றி சொன்னது.
சாயமா நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு முன்னே நான் உங்களை கூப்பிட்டேன். என்னுடைய பிரச்சனை, அதாவது அவங்க சொன்னது என்னென்னா, என் பிரச்சனை என்னன்னு சாயப்பாக்கு தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு பேசுகிறவங்க எல்லாமே அவங்களுடைய ப்ராப்ளத்தை முழுக்க ரொம்ப நேரம் சொல்லுவாங்க. ஒரு 45 மினிட்ஸாவது இருக்கும் சாய்ராம் நான் ஒவ்வொரு ஒருத்தரோடையும் பேசுறதுக்காக டைம் எடுத்துக்கிறது. ஆனால் இவங்க சொன்ன விதம் வந்து எனக்கு எல்லா பிரச்சனையும் சாயப்பாக்கு தெரியுங்கிறது நம்ம ஒரு ஃபியூ மெம்பர்ஸ் பேசுறது நம்ம மைண்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு அவங்க சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் இருந்தது. சாயமா ஒரு 6 மாதத்துக்கு முன்னே பண்ணேன். ஆனால் நான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி விஷயம் என்னம்மா ப்ராப்ளம்னு சொன்னீங்கன்னா, இல்லை சாய்ராம் நான் இந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு. அப்போ எனக்கு புரிஞ்சுது, ஆமாம் கரெக்டு நீங்கள் சொன்னீங்க, சொல்லுங்கம்மா இப்போ எப்படி இருக்கு உடம்பு பரவாயில்லையானது. சாயப்பா வாக்கு சத்திய வாக்கு சாய்ராம். அப்போ சாயப்பா என்ன சொன்னாரோ அது அப்படியே நடந்துருச்சு. அவங்க வந்து மாத்திரை எனக்கு டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க ஸோ ஆப்ரேஷனுக்கு, அதனால் நீங்கள் இன்றைக்கி வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அன்றைக்கி போகிறச்ச டாக்டருக்கு வேறு ஏதோ அப்பாயின்மெண்ட் முக்கியமாக இருந்ததுனால ஏன் இது தள்ளி போயிடுச்சு. அகைன் அதுக்கப்புறம் அந்த லீவ் அது இதுன்னு வந்ததுனால டாக்டர் ஃபாரின் போயிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாத்திரை கண்டினியூ பண்ண சொல்லிட்டாங்கன்ட்டாங்க. நான் இது வரைக்கும் சாப்பிட்டு அப்போ இப்போ ஒரு போன வாரத்தில் நான் செக்கப் போயிருக்கும்போது உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, மாத்திரையிலே இப்போ கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது, ஸோ இதை நீங்கள் கண்டினியூ பண்ணால் போதும்னு சொன்னாங்க. சடனாக எனக்கு அப்போ தான் சாய்ராம் எனக்கு உங்கள் ஞாபகம் வந்துச்சு. நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி வெளியே வரச்சு பெரிய ஃபோட்டோ ஒரு காரில் சாயப்பாவுடைய ஃபோட்டோ இருந்தது. அப்போ சாயப்பா உங்கள்கிட்ட திரும்ப இதை பற்றி, ஏன்னா என்னுடைய கஷ்டம் நான் அழுதுன்னு உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணினேன். ஸோ அப்போ எனக்கு அதோடைய பிரச்சனைகள் வந்து ரொம்ப பெருசாக எனக்கு என்னால் வேறு எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஏன் குடும்பம்னு இருக்குது இல்லைங்களா, நம்மளும் ஆப்ரேஷன் அது இதுன்னு செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் படுத்துட்டா குடும்பத்தை பார்க்க முடியாதேங்கிற கவலை எனக்கு அதிகமாக இருந்துச்சு. அப்போ நான் அந்த கவலையிலே தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ சாயப்பா ஃபோட்டோ இருக்கும்போது திரும்ப சாயப்பா உங்கள்கிட்ட கூப்பிட்டு நன்றி சொல்ல சொல்கிறாருங்கிற மாதிரி எனக்கு டக்குன்னு அந்த ஞாபகம் வந்துச்சு. அதனால் ஃபோன் பண்ண சாய்ராம், சாயப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றி. ஸோ நீங்கள் பிரார்த்தனை பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லிடுங்க. ஏன்னா இது கூட்டு பிரார்த்தனைனாலும் சாயப்பா சொன்ன வார்த்தையினாலும் தான் எனக்கு இந்த சாத்தியமாச்சு. இன்றைக்கி நான் ஹாப்பியாக இருக்கேன் சாய்ராம், ரொம்ப சந்தோஷம். ஆனால் டாக்டர் கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க டேப்லெட்டு. இருந்தாலும் என் மனசுக்குள்ளே இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திச்சு. சாயப்பா எப்போவுமே சொல்லுவாங்க, நம்பிக்கையாக இரு, பொறுமையாக இரு, நான் பார்த்துக்கிறேன். அந்த கடைசி நிமிஷத்தில் சாயப்பா செய்கிறது தான் பெரிய பெரிய மிராக்கள். நான் கூட நினச்சிட்டு இருப்பேன் சாய்ராம், நிறைய யூடியூப்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி மிராக்கள் நம்மளுக்கு நடக்காதாங்கிறது நான் பல நாள் நான் ஏங்கியிருக்கேன், சாயப்பாட்ட கேட்டிருக்கேன். ஆனால் எனக்கு இவ்வளோ பெரிய அதிசயத்தை சாயப்பா பண்ணுவாருங்கிறது எனக்கு இன்னுமே பிரமிப்பாக இருக்குது சாய்ராம். ரொம்ப சந்தோஷம். இதை நீங்கள் வீடியோவில் எல்லாத்துட்டையும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த நிமிஷம் எவ்வளோ கவலையிலையும் கஷ்டத்துலையும் நான் ஃபோன் பண்ணேங்கிற உணர்வு எனக்கு தெரியும். இன்றைக்கி நான் ஹாப்பியாக சொல்கிறேன், நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணுங்க அப்படின்னாங்க. இவங்க நம்மளுடைய சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர் தான். இவங்க மதுரையில் இருக்காங்க.
அவங்களுடைய முழு ஒத்துழைப்பினால தான் இதை நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க நினச்ச மாதிரி நமக்கெல்லாம் சாயப்பா அற்புதம் செய்ய மாட்டாரா, நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இது சாயப்பா தீர்த்து வைக்க மாட்டாரான்னு உங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் யோசிக்கிறது சாயப்பாக்கு கண்டிப்பாக கேட்கும், எனக்கும் நிச்சயமாக தெரியும். ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தரும் கவலைப்பட வேண்டாம். இந்த நம்பருக்கு உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக சாயப்பாட்டை கேட்டுன்னு நான் உங்களுக்கு ஒரு தீர்வு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.